இவங்க மனசில் என்ன இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. வந்து இந்த ஒரு 2 வருஷ பீரியட் வந்து கோல்டன் பீரியட். வாழ்க்கையில் மிகப்பெரிய சேஞ்சஸ். ஆல்ரெடி வீடு மனை வாகனம் வாங்கியிருக்கிறதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. பார்ட்னர் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்ட் அப்படின்னா தான் சனீஸ்வரர் கொடுப்பார். யாராலையும் தடுக்க முடியாது.
Welcome to PYK Yoga and Astrology. போன வீடியோல நம்ம ரமணன் சார் கிட்ட விருச்சிக ராசி பத்தி கேட்டோம். இப்ப கும்பராசி எப்படி இருக்குன்னு கேட்போம். இப்ப அடுத்த ராசியான கும்பராசியை பத்தி பார்ப்போம் சார். ஏற்கனவே கும்பராசிக்காரங்க இப்ப ஜென்ம சனி போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சின்ன பயத்துல இருக்காங்க. இந்த குரோதி வருஷம் கும்பராசிக்கு எப்படி இருக்கும்?
கும்ப ராசிங்கிறதே வந்து ஒரு ரகசியமான ராசி. குப்தம்ங்கிற பேர் வந்து 2 ராசிகளுக்கு தான் வந்து அடங்கும்.
ம்.
ஒன்று வந்து கும்பம், இன்னொன்று வந்து விருச்சிகம்.
ம்.
இது வந்து பெரிய என்ன சொல்லுவீங்க, குளம். குளத்துல கல்லை போட்டால் ஏதாவது தெரியுமா?
ம். ம்.
ஒன்றுமே தெரியாது. அது உள்ளே போச்சு, என்ன இருக்குது என்ன ஏது இருக்குது, வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே தெரியாது. இவங்க மனசில் என்ன இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. நிறைய ரகசியமான விஷயங்கள் நேச்சுரலாக அவங்களுக்கு வந்து வந்து சேரும்.
ம்.
அந்த விஷயத்தை வச்சு காசு பண்ணாதவங்க இவங்க தான்.
ம்.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்வென்ஷன்ஸ், டிஸ்கவரிஸ் எது வேணாலும் இருக்கலாம். அதில் வந்து கும்பராசிக்காரங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து அவ்வளவு இருக்குது. ரகசியமான சப்ஜெக்ட்ஸ், இப்போ ஆஸ்ட்ராலஜி மாதிரி சப்ஜெக்ட்ஸ்லேயும் அவங்களுக்கு தான் அவ்வளவு ஆர்வமும் ஈர்ப்பும் உண்டு. ஏன்னா அவங்களுக்கு அது நேச்சுரலாக தெரியும்.
ம்.
அது தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதை வச்சு இவங்க வந்து பெரிய இதுலேருந்து நான் காசு பண்ணுறேன், இதை வந்து இப்படி அட்வர்டைஸ் பண்ணி நான் அப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது மட்டும் தெரியாது. இப்போ வந்து கும்பராசிக்கு வந்து எப்போவுமே நற்பலன். எப்போவுமே நீங்கள் வந்து சனியோட ராசிகளுக்கு சனி பகவான் வரும்பொழுது தான் வெளிச்சம்.
மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சொல்றீங்க.
மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி ராசிகளுக்கு சனி பகவான் வரும்பொழுது தான் வெளிச்சம். ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஒரு 2 வருஷ பீரியட் வந்து கோல்டன் பீரியட். இதை யூஸ் பண்ணிக்கணும். இவங்க வந்து முன்னேறி பயப்படுற தேவை இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
பயப்பட தேவையில்ல. ம்.
ஆனால் முன்னேறுவதற்குரிய எல்லா வாய்ப்பும் இந்த டயத்தில் தான் இவங்களுக்கு கிடைக்கும்.
டைமும்.
வாழ்க்கையில் மிகப்பெரிய சேஞ்சஸ் எது எதெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் இந்த டைம் பீரியடில் தான் நடக்கும்.
ம்.
இப்போது அவிட்டம் 1, 2, 3, 4 வந்து சனீஸ்வரர் வந்து தாண்டி வர்றதுக்குள்ள பாவம் அவிட்ட நட்சத்திரக்காரங்க, செவ்வாய் நட்சத்திரக்காரங்க எல்லாரும் பயங்கரமாக அவதிப்பட்டாங்க. உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு கோளாறு, எதனால வருதுன்னு தெரியாத ஒரு கோளாறு.
ம்.
அதனால் தன் ராசியில் ராசிநாதன் இருக்கும்போது தன்னோட ஹெல்த்தை வந்து பார்த்துக்கணும். ஹெல்த்தை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்க வேண்டியது இந்த ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை மட்டும் இவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா மீதி எல்லா விஷயங்களும் கிடைக்கும்.
ஆல்ரெடி வீடு மனை வாகனம் வாங்கியிருக்கிறதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது.
ம்.
ஏன்னா சனீஸ்வரர் வந்த உடனே இன்னும் வாங்கலைன்னா வாங்கிடுவாங்க, அதை பற்றிலாம் சந்தேகம் கிடையாது.
ம்.
வாழ்க்கையில் ஒரு படி மேலே இவங்களுக்கு. ஸோ குரு பகவான் 2, 11 கூடிய குரு பகவான் வந்து 3லேருந்து 4க்கு போகிறாரு. இன்னும் நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு வந்து நடக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. 4ஆம் இடத்துக்கு போகும்போது வாங்காதவன் வாங்கிட்டு போகிறான்.
ம்.
வீடு வாங்காதவன், காரு பங்களா வாங்காதவங்கெல்லாம் இப்போ வந்து வாங்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இன்னும் நல்லா இருக்கும்.
ஸோ பணவரவு நல்லா இருக்கும்.
பண வரவு நல்லாவே இருக்கும்.
ம்.
ரகசியங்கள் தெரியும், அதை வந்து யூஸ் பண்ணி இப்போ எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இவங்களுக்கு இருக்குது. 10ஆம் இடத்தை வேற இவர் பார்க்குறாரு இல்லையா, குரு பகவான் பார்க்குறாரு இல்லையா, தொழில் விருத்தி நல்லாவே இருக்கும்.
ம்.
அதை சனி பகவானும் பார்க்குறாரு. அதனால இவங்களுக்கு தொழில் விருத்தி வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் இவங்களோட பாசிட்டிவ்ஸ்.
இது வேலை வாய்ப்பு, அது தொழில் பத்தி சொன்னீங்க.
கும்பத்துக்கு
வேலையில இருக்கிறவங்க அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்
அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் 12 கூடியவரே சனீஸ்வரர் தான். அதனால இவங்க அங்கேயே போய் ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருந்தால் ட்ரை பண்ணாங்கன்னா அது எஸ்பெஷலி சதயத்துக்கு வரும் பொழுது இவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
அவரே தான். ம். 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 கண்டிப்பா வரும். ஓகே. கல்யாணம்ன்றது வந்து ஒரு பெரிய பயமாவே நிறைய பேர்ல இருக்கு. இப்ப இவங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, இந்த டைம்ல ஜென்ம சனி நடக்கிற டைம்ல கல்யாணம் தான் பண்ணலாமா அப்படின்னு. கல்யாணம்ன்றது எப்படி இருக்கும்?
ஜி நீங்கள் வந்து அப்படிலாம் நினைக்கவே கூடாது. நீங்கள் அப்படி நினச்சிங்கனாக்கா எல்லாருடைய நீங்கள் எல்லா உங்கள் உலகத்தில் இருக்கிற ஆல்மோஸ்ட் 90% பீப்புள் கல்யாணம் எப்போ நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏழரை சனி இல்லையா?
ஏழரை சனியில் நடந்திருக்கும். ஓகே, இல்லாட்டி பின்ன ஜென்ம சனியில் நடந்திருக்கும், இல்லாட்டி பின்ன லக்னத்துக்கு இங்கேயும் அங்கேயும் இருக்கும்போது நடந்திருக்கும்.
ம்.
எல்லாருக்கும் அப்போ தான் நடக்கும். வாழ்க்கையில் இருக்கிறதுக்குள்ள பெரிய சேஞ்சஸ் எல்லாம் நடக்கிறது இந்த பீரியடில் தான். ஸோ அதனால அதுக்கு வந்து பயப்படுறதுனால ஒரு விஷயம் கிடையாது. டிலே ஆகிறதுக்குரிய சான்ஸ் இருக்குது.
ஓகே.
சனீஸ்வரர் 7ஆம் இடத்தை பார்க்குறார், அதனால கல்யாணம் டிலே ஆகிறது. ஆமாம், டிலே ஆகுது. டிலே ஆகிட்டே இருக்குமா அப்படின்னா ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஏன் டிலே ஆகிறது அப்படின்னா ஒரு பார்ட்னர் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்ட் அப்படின்னா தான் சனீஸ்வரர் கொடுப்பார், இல்லை கொடுக்க மாட்டார்.
ம்.
சனீஸ்வரர் வந்து ஆத்தரைஸ் பண்ணி சைன் பண்ணிட்டாருன்னா வேற யாராலையும் அந்த பேப்பரை எடுக்க முடியாது,
சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு.
யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ அது டிலே ஆகுதுன்னா அது அவ்வளவு பர்ஃபெக்டாக வரணும்னுட்டு அவர் உங்களுக்காகவே ஒர்க் பண்ணுறார். ஸோ நீங்கள் வந்து thanks தான் சொல்லணுமே தவிர இன்னும் டிலே ஆகுது டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
ஓகே, ரைட்டு. வேற என்ன?
புத்திர பிராப்தி அவ வேண்டிட்டு இருக்கவங்க, வெயிட் பண்றவங்களுக்கு.
புத்திர கும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு புத்திர பிராப்திக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ட்வின்ஸாக கூட பிறக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. 5ஆம் இடம் வந்து ஜெமினி. ஸோ ட்வின்ஸுங்கிற ஒரு வாய்ப்பு வந்து கும்பத்துக்கு நிறையவே இருக்குது. அது அஃப்கோர்ஸ் அவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம வந்து சொல்ல வேண்டிய ஒரு பலன். புத்திர பிராப்திலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு.
இப்ப இந்த வருஷம் குரு பகவான் வேற நீங்க சொன்ன மாதிரி 3ல இருந்து 4க்கு போறாரு. இப்ப ராகு பகவான் கேது பகவான் 2 8க்கு வந்ததுனால அது கும்பராசிக்கு ஏதோ இருந்தது அப்படின்ற மாதிரி போன வருஷம் இருந்தது. இதுக்கு ஏதாவது கோயில் பரிகாரம் ஏதாவது பண்ணணுமா
கும்ப ராசிக்கு வந்து ராகு கேது வந்து கெடுதல் கிடையாது. ஃபஸ்ட்டு கும்பத்துக்கே கெடுதல் கிடையாது.
கும்பத்துக்கே?
அப்படியே 2ல் இருக்காருன்னு ரொம்ப ஃபேமிலியில் இருக்கிறவங்க பதட்டப்பட்டாங்கன்னா அது வந்து தப்பு. அவங்க வந்து பதட்டமே படக்கூடாது. ராகு பகவான் வந்து அங்கே இருக்கிறது வந்து அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் செய்வாரே தவிர கும்பத்துக்கு என்றைக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். சனீஸ்வரர் ஒரு கண்ண செய்வுக்கு ராகு பகவான் வந்து ஒர்க் பண்ணுவார். அதனால் ராகுவால் கும்பத்துக்கு வந்து கெடுதல்ங்கிறது வந்து தப்பான ஒரு மனநோட்டம். உங்களுக்கு வந்து கேத்துவால் கூட நீங்கள் சொல்லலாம், ராகுவால் வந்து கெடுதல்ங்கிறது நம்ம சொல்ல முடியாது. 8ல் வந்து கேது இருக்கார், அதனால நம்ம வந்து என்னன்னு சொல்லலாம் அப்படின்னாக்கா இவங்க வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை ஜாகிரதையாக பார்த்துக்கணும். அதை வந்து பார்த்துட்டாங்கனாலே அவங்களுக்கு வந்து நல்ல விஷயம் நடக்கும். 2ல் இருக்கிற ராகுனால இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லா நன்மையுமே நடக்கும், நல்ல பணவரவு இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க வாழ்க்கை. பரிகாரங்கள் இவங்களுக்குன்னு சொல்லணுன்னாக்கா மெயினாக வந்து கேத்துக்கு தான் இவங்க வந்து பரிகாரம் பண்ணிக்கணும். இவங்க வந்து அஷ்டமி அன்னைக்கு போய் பிள்ளையாருக்கு வந்து விளக்கேற்றலாம், that is one thing. அதே மாதிரி இவங்க வந்து புதன்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் பிள்ளையாருக்கு விளக்கேற்றலாம். இது ரெண்டுமே வந்து இவங்களுக்கு உச்சிதமான இது.
ஏதாவது சிறப்பான கோயில் அது?
கோயிலுக்கு போகிறதுனாக்கா இவங்க வந்து நல்ல அஷ்டமியோ சதுர்த்தி அன்னைக்கோ நல்ல பிள்ளையார் கோயிலாக பார்த்து பிள்ளையார் பட்டிக்கு போகலாம். இல்லை நம்ம ஆந்திராவில் இருக்க அது வந்து காணிப்பாக்கம் விநாயகர் அந்த கோயிலுக்கு போகலாம். இது ரெண்டும் நல்ல பரிகார ஸ்தலமாக உங்களுக்கு நான் நன்றி.
ரொம்ப நன்றி சார்.